கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியை காணும்படி கர்த்தர் பாராட்டின தயவுக்காய் ஸ்தோத்திரம். கடந்த 7 மாதங்களும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மளை வழி நடத்தின ஒவ்வொரு நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த மாதம் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 40வது அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாக்கும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. இந்த மாதம் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். ஆமேன். மகிமை என்றால் பரலோகத்திலே நாம் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே தான் மகிமையை நாம் பார்க்க முடியும். பரலோகத்திலே தான் மகிமை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படியல்ல. மகிமை நாம் வாழும் இந்த நாட்களிலே, நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நாம் காண முடியும். பலவிதத்திலே காணப்படும் தேவனுடைய மகிமையை நாம் காணும்போது நாம் மறுரூபமாக்கப்படுவோம். ஏசாயா தீர்க்கதரிசி 6ஆம் அதிகாரத்திலே 1-6 மகிமையை கண்ட மாத்திரத்திலே அவருடைய வாழ்க்கை மாறினது. நான் அசுத்த உதடுள்ள மனுஷன் என்பதை அவர் அறிந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படியாக நாம் எத்தனை யாத்திராகமத்திலே நாம் வாசிக்கும் போது 16ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய மகிமையை காணும்போது தங்களுக்குள் இருக்கிற முறுமுறுப்பின் ஆவியை அவர்கள் காணும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே கூட ஸ்தேவான் தேவனுடைய மகிமையை கண்டபோது தான் எல்லாரையும் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உணர்வுடையவனாய் ஆனால் மகிமையை காணும்போது நம்முடைய வாழ்க்கை மாறும். அப்படியாக இந்த நாளிலே கூட கர்த்தர் சொல்லுகிறார், மாம்சமான யாவரும் என் மகிமையை காண்பார்கள் என்று சொல்லி என் மகிமை வெளியரங்கமாக்கும். அந்த 1-4 வாசிக்கும் போது, என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்கள் நிமித்தம் கர்த்தரின் கையில் ரெட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்திர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும் பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவைகள் சமமாக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன்னை ஆற்றும்படி தேற்றும்படி இந்த மாதத்திலே கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். நீ எப்படிப்பட்ட யுத்த களத்தில் நின்னாலும் உன் போர் முடிந்தது என்று கர்த்தர் சொல்கிறார். உனக்கு ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். உன் வாழ்க்கையில நீ கடந்து போன பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்பட்டு கோணலானவைகளெல்லாம் செவ்வையாக்கி கரடு முரடானவைகளெல்லாம் சமமாக்கப்படும். நீ கர்த்தருடைய மகிமையை காண்பாய். இதை தான் தாவீது ராஜா கூட தன்னுடைய வாழ்க்கையிலே சொல்லுகிற சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியும் அந்த மகிமையுடைய ஆலயத்திலே பிரஸ்தாப்படும் போது அதை ஆராய்ச்சி செய்யும்படி நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆலயத்திலேயே தங்குவேன். இந்த காலை வேளையிலே கூட உன் போர் முடிந்தது, உன்னை ஆற்றி தேற்ற கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவருடைய மகிமையை உன் வாழ்க்கையிலே வெளியரங்கமாய் மாற்றுவார். முதல் எப்படி மாற்றுவார்? யோவான் 2:11 வாசிக்கும் போது தேவனுடைய மகிமை அந்த கானாவூர் கல்யாணத்திலே வெளிப்பட்டது நிமித்தம் சீஷர்கள் தேவனை மகிமைப்படுத்தி அவரை அதிகமாய் விசுவாசித்தார்கள். கானாவூரிலே கல்யாணத்திலே ஒரு குறை காணப்பட்டது. திராட்சரசம் தீர்ந்து விட்டது. அந்த ரசத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆலோசிக்கிற வேளையிலே மரியாள் வந்து இயேசுவிடத்திலே சொல்லுகிறாள். இயேசு சொல்லுகிற ஒரு வார்த்தை, இன்னும் என் வேலை வரவில்லை என்று சொல்லி. ஆனால் இந்த மாதம் தேவனுடைய வேலை வருகிறது, அவருடைய மகிமை வெளியரங்கமாக. அந்த வேலை வந்த உடனே, the time came, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், and God's name was glorified. கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று சீஷரிடத்திலே சொன்னார். ஆனால் சீஷரிடத்திலே அதை பரிமாறுங்கள் என்று சொல்லவில்லை. பந்தி விசாரிப்புக்காரிடத்திலே அதை பரிமாறும்படி சொன்னார். பரிமாறும்போது சீஷர்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே தேவ மகிமை வெளியரங்கமாகிறது. எப்படி? அவர்கள் ஊற்றின தண்ணீர் ஒரு மணம், ஒரு சுவை, ஒரு நிறம் உண்டாகத்தக்கதாக முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் சுவையாயிருக்கத்தக்கதாக காணப்பட்டது. இந்த மகிமையை பார்த்த சீஷர்கள் தேவனை விசுவாசித்தார்கள். இந்த வேளையிலே கூட கர்த்தருடைய வேளை வந்திருக்கிறது. The time has come to magnify His name. அவருடைய நாமம் மகிமை பெறப் போகிறது. எப்படி தெரியுமா? உன் வாழ்க்கையிலே என்னெல்லாம் குறை இருந்துச்சோ அந்த குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசு தம்முடைய மகிமையிலே நிறைவேற்றும்படி இந்த மாதம் உன்னோடு கூட இருக்கிறார். ஒரு பெரிய ஒரு மகிமையை நீ காணப்போகிறாய்.
கர்த்தருக்கு யாரும் செய்ய முடியாத ஒரு மகிமையை கர்த்தர் உன் வாழ்க்கையிலே செய்து உன் முந்தின வாழ்க்கையை காட்டிலும் உன் பிந்தின வாழ்க்கை ருசிக்கத்தக்க விதத்தில் கர்த்தர் அற்புதங்களை அதிசயங்களை செய்து மகிமையை வெளியரங்கமாக்குவார். மாம்சமான யாவரும் அதை காணும்படி செய்வார். அது மாத்திரமல்ல, இதே யோவான் சுவிசேஷம் 11:40 வாசிக்கும் போது தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். அந்த அதிகாரம் முழுவதும் வாசிங்கன்னா லாசரு மரித்து போகிறார். இயேசுவுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஆனால் இயேசுவோ 4 நாட்கள் கழிந்து வருகிறார். வரும்போது மார்த்தாளும் மரியாளும் கதறுகிறார்கள், நீர் இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டானே என்று சொல்லி. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு அப்பொழுதும் சொன்னார், கல்லை புரட்டுங்கள் என்று சொல்லும்போது யாரும் புரட்டவில்லை. நீங்கள் விசுவாசி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லும்போது கூட அவர்களை விசுவாசிக்கவில்லை. ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி கல்லை புரட்டும்படி செய்து, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம், லாசருவை வெளியே வா என்று சொல்லும்போது பிரேத கட்டுகளோடு லாசரு வெளியே வந்ததை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய மகிமை அங்கு வெளியரங்கமாக்கப்பட்டது. அநேக யூதர்கள் ஆண்டவரை விசுவாசிக்கத்தக்கதாக கர்த்தர் அந்த இடத்திலே கிரியை செய்தார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட இந்த மாதம் எந்தெந்த பகுதியிலே உலர்ந்து போய் எழும்ப முடியாதபடிக்கு நீ காணப்படுகிறாயோ, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேகரதை காண்பார்கள். உலர்ந்து போன எல்லா காரியங்களையும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். இருளான காரியங்களை கர்த்தர் வெளிச்சமாக்குவார். தடைகளை நீக்குவார். அடைக்கப்பட்ட வாசல்களை கர்த்தர் திறப்பார். ஹல்லேலூயா. கல் உன் வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? அது புரட்டி போடப்படும். தேவன் ஜீவனுள்ள தேவனாய் கிரியை செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். மூன்றாவது அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது அந்த இடத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 7-20 வசனம் வரை வாசிக்கும் போது லிஸ்திரா சபையிலே ஒரு பிறவி சப்பானி உட்கார்ந்து கொண்டிருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பவுல் பிரசங்கிக்கிறதை உற்று கேட்டபோது, உனக்கு ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இருக்கிறது, காலூன்றி நில் என்று சொல்லும்போது அவன் அந்த வார்த்தை அவனை நிற்க செய்தது. கால் கரடு முரடான கால் பலன் கொண்டதை நாம் பார்க்கிறோம். குதித்து நடக்கிறதை பார்க்கிறோம். அதை பார்த்த அந்த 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 மகிமை வெளியரங்கமான உடனே அங்குள்ள பூசாரிகள் எல்லாம், இதோ மெர்க்குரி ஜூபிட்டர் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு மாலைகளை சூட்டி எருதுகளை பலியாக்கினார்கள். ஆனால் பவுலும் சீலாவும் ஆவில வைராக்கியம் கொண்டு நாங்களும் உங்களைப் போல ஒரு மனுஷன்தான் என்று சொல்லி இதை செய்தவர் இயேசு என்ற ஒரு நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அந்த இடத்துல ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாயிற்று. இந்த கால வேளையிலே கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட கட்டுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், வியாதிகளோடு நீங்கள் காணப்பட்டாலும் இந்த மாதம் தேவனுடைய மகிமை உங்கள் வாழ்க்கையிலே வெளியரங்கமாவதை உங்கள் கண்கள் காணும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய மகிமையை உன் வாழ்க்கையிலே விளங்க செய்வேன். மாம்சமான யாவரும் அதை காண்பார்கள். உன் போர் முடிந்தது, உன்னை ஆற்றி தேற்றும்படி நான் வந்திருக்கிறேன். கானா ஒரு கல்யாணத்திலே தேவனுடைய மகிமை வெளியரங்கமான போது முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் சுவையாயிருந்தது போல் உன்னுடைய முந்தின காரியங்களை காட்டிலும் பிந்தின காரியங்களிலே தேவ மகிமை வெளியரங்கமாவதை உன் கண்கள் காணும். உன்னை சூழ இருக்கிற ஜனங்கள் அதை காண்பார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உலர்ந்து போய் எந்த இடத்துல உயிரற்று போய் எழும்ப முடியாதபடிக்கு நீ தத்தளித்து கொண்டிருக்கிறாயோ, எழும்ப முடியவில்லை என்று சொல்லுகிறாயோ, எழும்ப வேண்டும் என்றாலும் எழுப்பிவிட யாரும் இல்லை நாரும் என்று சொல்லுகிறார்கள் என்ற சூழ்நிலையிலே நீ காணப்படுகிறாயா? இன்றைக்கு தேவ மகிமை உன் வாழ்க்கையில வெளியரங்கமாக்கும் போது அநேகர் அதை கண்டு கர்த்தருக்குள் கடந்து வர கர்த்தர் கிருபை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வேளையிலே கூட கர்த்தாவே ஏசப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, என் தேவனே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். லீஸ்திரா சபையில நடந்த அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிற ராஜா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்யும், உம்முடைய மகிமை வெளியரங்கமாக்கும். போர் முடிந்தது என்று சொல்லிருக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யுத்த களத்திலே ஆண்டவரே நிற்கிற எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மகிமை வெளியரங்கமாக போகிறது அப்பா. ஒரு பெரிய மகிமை ஒவ்வொருடைய வாழ்க்கையில வெளியரங்கி குறைவுகளை நிறைவாக்குகிற மகிமை, ஆண்டவர் உலர்ந்து போனதை உயிர்ப்பிக்கிற ஒரு மகிமை அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஜீசஸ் க்ளோரி. ரீஷபா கத்தினீரபா. நன்றி அப்பா. அற்புதங்கள் நடந்து ஆண்டவரை வியாதியிலிருந்து விடுதலையாகக்கூடிய ஒரு பெரிய மகிமையை கர்த்தர் வெளியரங்கமாக்குறதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்தை ஆசீர்வதியும். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். உடைய மகிமையின் பிரசன்னம் மூடிக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. Have a blessed month. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.